Day ஒன்னோட Goa trip பார்க்க போகிறீங்க. நாங்கள் லாஸ்ட் வீக் த்ரீ டேஸ் வந்து Goa பிளான் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி சொல்ல போனால் என்னோடய ஹஸ்பண்டோட ஒன் டே ட்ரைனிங் ப்ரோக்ராம் தான் அங்கே. ஸோ டூ டேஸ் வீக்கெண்ட்னால லாஸ்ட் மினிட் பிளான் நானும் போகிறது ஆயிடுச்சு. ஏன்னா ஆஃப்டர் செவ்ரல் இயர்ஸ் வந்து நான் எங்கேயுமே வெளில போனதே கிடையாது. சரி, ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும், ஒரு பிரேக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு போயாச்சு. வீட்டிலேருந்து சிக்ஸ் ஓ கிளாக்கே கிளம்பியாச்சு. அங்கே nine o'clock flight and seven o'clock seven தேர்ட்டிக்கே உள்ள செக்இன் பண்ணிட்டோம். அண்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அங்கே வந்து கேஎஃப்சி, மோமோ, சப்வே அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ கிடைச்சது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் சாப்பிட்டுட்டு அண்ட் உள்ளே வந்து போயாச்சு. அண்ட் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான் என்னோடய first time flight experience. First time போகிறேன். Because after U G, P G, அப்புறமா கல்யாணம், குழந்த, அப்புறம் வேலை அப்படின்னு ஆயிட்டதுனால கம்ப்ளீட்டாக என்னால் ஃபுல் பேக்குடாக பிஸி மாம் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் என்னால் எங்கேயுமே போக முடியல. One day or two day அங்கே இங்கேன்னு போவோம் வருவோம், அவ்வளோதான். பட் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபஸ்ட் டைம். நானும் எப்படி தான் இருக்க போகுதுன்னு சொல்லி எக்ஸைட்டடாக இருந்தேன். என்னோடய ரியல் ஃபீட்பேக் ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டை எப்படி நான் சொல்கிறதுனா, கொஞ்சம் ஏறும்போது ஒரு பட்டர்ஃப்ளை இந்த ஸ்டொமக்காக இருந்தது. அண்ட் மேலே போன பிறகு சுத்தமாக ஒன்றுமே தெரியல, ப்ளூ ஸ்கை மட்டும் தான் தெரியுது. லைக் எனக்கு எப்படின்னா மெட்ரோனா கீழே ஃபாஸ்ட்டாக போகுது, அதே மாதிரி ஃப்ளைட் மேலே போகுது. எனக்கு ஒரு ஃப்ளையிங் மெட்ரோ மாதிரி தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அண்டு லெவன் லெவன் தேர்ட்டிக்கு வந்து நாங்கள் Goa ரீச் ஆகிட்டோம். லேண்ட் ஆகிட்டு உள்ளே போயாச்சு. அந்த Goa வோட ஃபீலே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. வேரியஸ் பிளேசஸ்லேருந்து என்னோடய ஹஸ்பண்டோட டீம் மெம்பர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களே pickup and drop in resort எல்லாமே அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. ஸோ ஒரு மினி வேனில் வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு அண்ட் ரெசார்ட்க்கு வந்து இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ வண்டியில் ஏறினோடனே அவங்களே ஜூஸ் அண்ட் வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. So sweet of them. போய் லேண்ட் ஆகும்போதே தெரிஞ்சிச்சு ரொம்ப சம்மராக இருக்க போகுதுன்னு. But beautiful landscapes, back waters, rivers எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்களும் ரெசார்ட் வந்து ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகும்போது எங்களை வந்து welcome பண்ணிவிட்டு லைக் அவங்களோட ட்ரெடிஷ்னல் டெண்டர் கோக்னட் கொடுத்தாங்க அண்ட் ஃப்ரெஷ் மேங்கோ ஜூஸ் எல்லாம் கொடுத்தாங்க. எனக்கு இந்த ரெசார்ட் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரொம்ப வித் நேச்சரோடு இருந்தது. எங்களை welcome பண்ணுறதுக்கும் ஒரு ஷெல் மாலை போட்டு welcome பண்ணாங்க.
இந்த st. regis resort பார்த்திங்கன்னா ஏக்கர் கணக்கில் இருக்குது. And nearly nine hundred villas like rooms எல்லாம் இருக்குது. ஸோ எங்கே பார்த்தாலும் லில்லி பாண்டு தான். ஸோ அதுக்குள்ளே பியூட்டிஃபுல்லாக ஒரு ஒரு வில்லா மாதிரி இருக்குது. நாங்கள் இருக்க போகிறது st. regis suit ரூமில். அண்ட் உங்களுக்கு ரூம் டூரும் நான் காட்டுறேன். இது வந்து செம்ம காஸ்ட்லி. ஒரு நாளைக்கே நாங்கள் இப்போது இந்த ரூமில் வந்து ஸ்டே பண்ணுறோன்னா twenty three thousand, you don't believe. But twenty three தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரையும் ரூம்ஸ் இருக்குது, ப்ரீமியம் ரூம்ஸ் எல்லாம். பட் சீசன் பொறுத்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ரேட்ஸ் எல்லாம் வந்து மாறும். அண்ட் நீங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து சென்ட் ரெஜிஸோட சூட் ரூம் வந்து பார்க்க போகிறீங்க. நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ இந்த ரூமோட ரூம் டூர் பார்க்கலாம். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது, rest room one actually. So உள்ளே பார்த்தீங்கன்னா கிளாஸில் வந்து பாத்திங் ரூம் அண்ட் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் இருக்குது. அண்ட் அப்படியே வந்து வாக்கின் பண்ணால் ஒரு லிவிங் ரூம். அண்ட் லிவிங் ரூம்லேயே ஒரு பால்கனி இருக்குது. அண்ட் பால்கனி வீவே வந்துட்டு லில்லி பாண்ட் அதுதான். அங்கேயும் வந்து ஒரு ஸ்மால் சிட்டிங் ஏரியா வந்து இருக்குது. ஸோ காஃபி டைம் வந்து அங்கே பண்ணலாம். ஸோ இங்கே உள்ளே வந்த உடனே நான் பிளான் பண்ணிட்டேன். Because N husband வந்து ட்ரைனிங்க்கு போயிடுவாங்க உடனே. நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக சும்மா தான் இருக்க போகிறேன். ஸோ நிறைய வந்து பெயிண்ட் பண்ணலாம் சொல்லி நான் பெயிண்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்துட்டேன். Because நான் எனக்கு பெயிண்டிங்க்கும் டைம் வந்து ஊரில் இருக்கும்போது செட்டே ஆகாது. எழுவேன், வேலைக்கு போவேன், வருவேன், பட் பெயிண்ட் வந்து பண்ணவே முடியாது. பட் இந்த மாதிரி டைமில் வித் நேச்சரோட பண்ணுறது வந்து எனக்கு பயங்கரவே ஒரு ரிலாக்ஸேஷன் அண்ட் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அண்ட் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சூட் பெட்ரூம். இங்கேயுமே வந்து lily pond view with balcony. So five star ஹோட்டல்னால் வந்து சும்மா இல்லைல்ல. அதனால் பயங்கர கிளன்லினஸ் அண்ட் ரொம்பவே ஒன்று ஒன்றும் பார்த்து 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 அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வாக்கின் வார்ட்ரூப். ஸோ அப்படியே வந்து வாக்கின் பண்ணி அண்ட் பெரிய மிரர் இந்த சைடு இருக்குது. இந்த சைடு வந்து வார்ட்ரூப். ஸோ எங்களோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போன உடனே எடுத்து வச்சாச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா சேஃப்டி லாக்கரும் இருக்குது. ஸோ நம்ம பாஸ்வேர்ட் போட்டு உள்ள திங்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து ட்ரைனிங்க்கு ஸோ மந்த்லி பேசிஸ்லலாம் வந்து இங்கே ஸ்டே பண்ணுறாங்க. ஸோ அவங்கெல்லாம் இந்த சேஃப்டி லாக்கர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைட் வார்ட்ரூப்பில் வந்துட்டு ஃபீமேல்ஸ்க்கு அங்கே அயனிங் டேபிள் எல்லாம் இருந்தது. அண்ட் இங்கே வந்து second bathroom with bathing tub and again with glass bathroom and dressing table. So ரொம்பவே வந்து பியூட்டிஃபுல்லாக இருந்தது ஒன்று ஒன்றுமே. ஸோ ஒன்லி வாட்டர் பாட்டில்ஸ் தான் மேலே இருக்குது. மற்றது காஃபி காஃபி மேக்கர்ஸ் எல்லாம் இருக்குமேன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிகிட்டே இருக்கும்போது லிவிங் ரூமில் ஒரு டேபிள் இருந்தது இல்லையா? ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது காஃபி காஃபி மேக்கர், கொஞ்சம் மில்க்கு அண்ட் நட்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. அண்ட் அதர் ஸ்டஃப்ஸும் இருந்தது. பட் நம்ம எது தொட்டாலுமே அதுக்கு வந்து பில்லில் வந்து சேர்த்துருவாங்க. ஸோ நம்ம வந்து வேணுன்றதை வந்து எடுத்துக்கலாம். நாங்கள் இங்கே ரீச் ஆகும்போதே வந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. ஸோ அப்படியே வந்து அவசரமாக லஞ்ச் சாப்பிட்டு அப்படியே ட்ரைனிங்க்கு கிளம்பிட்டாங்க. நான் ரூமுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு four to five o'clock வரையும் பெயிண்ட் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபைவ் தேர்ட்டிக்காக ஹஸ்பண்ட் வந்து முடிச்சுட்டு வந்துட்டாங்க, ட்ரைனிங் முடிச்சுட்டு. ஸோ ரெசார்ட்லேயே என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அண்ட் என்னென்னலாம் ஆக்டிவிட்டீஸும் இருக்குதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்ட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். இங்கே பார்த்தா பியூட்டிஃபுல்லான ஒரு சன்செட் வியூவில் ஒரு ஸ்விம்மிங் பூல்.
ஒரு லட்சம்லாம் இருக்குது. நான் இதுல பார்த்தேன் ப்ரைஸிங்னு.
செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் தாண்டி.
இந்த ரெசார்ட்டோட பியூட்டியே பார்த்தா அந்த லில்லி பாண்ட் தான், அது பெரிய ப்ளஸ்ஸிங்கு. அண்ட் சன்ரைஸ், சன்செட் அண்ட் இந்த ரெசார்ட்டோட என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு இந்த நேம் போர்டில் வந்து போட்டிருக்காங்க. அண்ட் நாம் இப்போ போக போகிறது வந்து பீச் சைட். ஸோ இங்கேயும் நிறைய ஃபன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். அண்ட் நிறைய ஃபோட்டோஷூட் பிளேசஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நியூ கப்புள்ஸ்க்கெல்லாம் வந்து இது நல்லாவே இருக்கும். நாங்கள் தூரத்துலேருந்து பார்க்கும்போது ரெண்டு பேர் இருந்தாங்க.
அவர் ஓட்டுறவர்.
ஸோ நான் கப்புள்ஸ் தான் இருக்கோம் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் நினச்சிட்டாரு. பட் ஓட்டுறவர் மீன்ஸ் ரைட் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டுக்கு ஒருத்தர் இருக்காங்க. அண்ட் ஒருத்தர் தான் அவங்க பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறாங்க.
ஓ.
அண்ட் ஈவினிங் அந்த பியூட்டிஃபுல்லாக இருக்குது சன்செட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அண்ட் இங்கே இருக்கிற எல்லா பீச்லேயுமே இந்த மணல் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அண்ட் நாங்கள் இப்போது இந்த பேராஷூட் ரைடுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு அவர் போயிட்டு வர போகிறாரு.
Bye bye. Ah, சரி சரி.
ஆக்சுவலி அந்த பேராஷூட்டோட ரோப் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு போட்டில் கட்டிடுறாங்க. அந்த போட் ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ்க்கு சீக்குள்ளே சுற்றிட்டுருக்கு. ஸோ ஒரு ரவுண்ட் அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு ஃப்ளை பண்ணிட்டு கீழே கொண்டு வந்து விட்டுடுறாங்க. அண்ட் பயங்கர த்ரில்லிங்காக இருக்குது. இதோட எக்ஸ்பீரியன்ஸே வேறு லெவலில் இருக்குது. இதோட காஸ்ட் பார்த்தா ஒருத்தருக்கு வந்து thousand two hundred rupees. So ரெண்டு பேருக்கு வந்து டூ ஃபோர் வந்து ஆச்சு. எந்த ஒரு ஆக்டிவிட்டி மட்டும் தான் இருந்தது நாங்கள் இருக்கும்போது. மற்றபடி நிறையா water jet ride and paragliding எல்லாம் மார்னிங் இருக்குன்னு சொன்னாங்க. அண்ட் தூரமாக இருந்து பார்க்கும்போது ஒரு ரெஸ்டாரண்ட் தெரிஞ்சுது ஹட்டில். ஸோ கிட்ட போய் பார்க்கலான்னு சொல்லி போனோம். அண்ட் அந்த ஹட்டே அழகாக வந்து கட்டியிருந்தாங்க. பியூட்டிஃபுல் லாட்ஸ் ஆஃப் லைட்ஸோட நல்லா இருந்தது. அண்ட் ஃபுட்டெல்லாம் பார்த்தா ரொம்பவே வந்து காஸ்ட்லி தான் இங்கே. ஏன்னா Goa னா டூரிஸ்ட் பிளேஸ் இல்லையா? ஸோ நிறைய ஃபாரினர்ஸ் அண்ட் நிறைய அதர் ஸ்டேட்ஸ்லலாம் வரும்போது அங்கே கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஃபுட் ரேஞ்ச் எல்லாம் பார்த்தாவே ஒரு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அவ்வளோ காஸ்ட்டில் இருந்தது. Simple food like sandwich with French fries combo மாதிரி இருந்தது. அதெல்லாம் பார்த்தாவே ஒன் ஒன் டபுள் நைன் அந்த மாதிரி இருந்தது. ஸோ நோ ஆப்ஷன், டின்னர் எடுத்து தான் ஆகணும். நாங்கள் டின்னர் எடுத்துகிட்டு ரெசார்ட்லேயே வந்து ஒரு டான்ஸ் பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. Goa வோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ எங்கள் டே ஒன் இப்படி தான் முடிஞ்சுது. டே டூவோட வீடியோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம்.